ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெயில் வந்து எப்படி சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதுக்கு வந்து மெயிலை ஓப்பன் பண்ணிட்டு கீழே வந்து கம்போசன் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஜிமெயில் ஐடி வந்து ஃப்ரம் அட்ரஸில் வந்துடும். டு அட்ரஸில் வந்து யாருக்கு சென்ட் பண்ண போகிறோமோ அவங்களுடைய ஜிமெயில் ஐடியை வந்து இங்கே டைப் பண்ணணும். நம்ம கரெக்டாக டைப் பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து கரெக்டாக ஷோ ஆகும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துச்சுன்னா இங்கே வரவே வராது. அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா சப்ஜெக்டில் வந்து நம்ம எது சம்மந்தப்பட்டது இங்கே சப்ஜெக்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாட்டோம் டாஸ்க் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி போட்டலாம். அடுத்தது கீழே கம்போஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம வந்து profile updated and bank detail updated அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து டைப் பண்ணி அடுத்தது கீழே வரிசையாக நம்ம என்னென்ன ஃபுல்லாக பண்ணுறோம் அப்படிங்கிறத இது மாதிரி தான் மெயில் பண்ணணும். வரிசையாக பார்த்து கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம வந்து எஸ்பிஓக்கு மெயில் பண்ணும்போது கரெக்டாக மெயில் பண்ணணும். நம்ம என்னென்ன கொடுக்குறோம், எது சம்மந்தப்பட்டது கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம இஷ்டத்துக்கு தேவையில்லாத அது இதுன்னெலாம் எழுதக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இது பண்ணிடணும். இப்போ வந்து ப்ரொஃபைல் அப்டேட்டட் அப்படின்னு மாற்றிடலாம். Profile updated and bank detail updated போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நேம் ஒன்று கொடுத்துக்குறோம். நேமுன்னு கொடுத்துட்டு என்னோடய பேரை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். சும்மா ஒரு 3 எழுத்து எழுதிட்டு எக்ஸ்எஸ்ன்னு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய பேரை வந்து கரெக்டாக அங்கே ஃபுல்லப் பண்ணிக்கங்க. நீங்கள் மெயில் பண்ணுறப்போ வந்து கரெக்டாக அதை எல்லாமே செக் பண்ணி இது பண்ணிக்கங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இங்கே நான் கொடுக்குறேன். இப்போ வந்து நேமுன்னு போட்டாச்சு. அது கீழே வந்து ஸ்டாஃப் ஐடி, நம்மளுடைய ஸ்டாஃப் ஐடி என்னவோ அதை வந்து கரெக்டாக அங்கே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. எல்லாமே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இங்கே வந்து நான் எல்லாமே போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாஃப் ஐடின்னு போட்டு என்னோடய ஐடியை வந்து இங்கே நான் போட்டுறேன். இதே போலயே உங்கள் ஐடியும் வந்து நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இதே பார்த்து இந்த ஐடியை வந்து அப்படியே போடாதீங்க. ஏன்னா இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக ஐடி இருக்குது. அந்த ஐடியை மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். சோசியல் மீடியான்னு போட்டு நம்மளோட சோசியல் மீடியாவில் வந்து என்ன யூஸ் பண்ண போகிறோம், இதில் யார் பேரை போட போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் வந்து ஐடி இந்த இதெல்லாம் எல்லாமே யார் பேரில் இருக்கோ எல்லாமே வந்து ஒரே நேமில் ஒரே பேரில் தான் வரணும். அப்படி தான் கொண்டு வரணும். அதனால் வந்து சோசியல் மீடியான்னு போட்டு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னோடய பேரை வந்து நான் அதில் போட்டுறேன். யூசர் நேமுக்கு வந்து அட்டு போட்டு இந்த வரும் அந்த இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கணும். இதில் வந்து சும்மா வந்து யூசர் நேம் அப்படின்னு சொல்லிட்டு என் நேம் போடுற மாட்டம் இதில் போட்டு வச்சுறேன். நீங்கள் வந்து எந்த இது யூஸ் பண்ணுறீங்களோ, சப்போஸ் ஃபேஸ்புக்கு அந்த இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் வந்து தனித்தனியாக அந்த இதுக்கு யூசர் நேம்லாம் இருக்கும். அந்த இதை வந்து இங்கே கொடுத்துடணும். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் கொடுக்குறேன். சோசியல் மீடியான்னு போட்டு யூசர் நேம்னு போட்டு என்னோடய பேரை கொடுக்குற மாட்டம் இங்கே கொடுத்து வைக்கிறேன். நீங்கள் வந்து யூசர் நேம் வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதிலே பார்த்தீங்கன்னா யூசர் நேம்னு இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற சோசியல் மீடியாவில் வந்து யூசர் நேம்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியா நேம்னு கொடுத்துருங்க. எந்த சோசியல் மீடியா நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த சோசியல் மீடியாவோட நேமை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. சோசியல் மீடியா இப்போ வந்து நான் வந்து ஷேர் சாட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே வந்து ஷேர் சாட்னு இங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு இங்கே வந்து வச்சிட்றேன். நீங்கள் வந்து சப்போஸ் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்க, ஃபேஸ்புக்கு இல்லைன்னா யூடியூப் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நேமை வந்து இங்கே கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அதோட நேமை தான் இங்கே கொடுக்கணும். எல்லாமே டைப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து ஃபில்லிங் மிஸ்டேக் எல்லாமே கரெக்டாக இருக்கா, நம்ம டைப் பண்ணதில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஏரோ மார்க் ஒன்று இருக்கும். இந்த ஏரோ மார்க் வந்து சென்ட் பட்டனு நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா மெயில் சென்ட் ஆயிரும். மெயில் சென்ட் ஆயிடுச்சா இல்லையாண்டு உள்ளே வந்து ஆப்ஷன்ஸில் போய்ட்டு சென்ட் ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா தெரிஞ்சிடும். இப்படி தான் வந்து மெயில் சென்ட் பண்ணணும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.